மேஷ ராசி ராசிகளிலேயே முதன்மையான ராசி, முதலாவது வரக்கூடியதான் இந்த மேஷ ராசின்னு சொல்லுவாங்க. கந்தவேல் முருகன், அதாவது மேஷ ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்குமே கந்தவேல் முருகனுடைய அம்சமாவே போற்றக்கூடிய ஒரு கடவுள்னு சொல்லலாங்க. அந்த வகையில காலபுருஷ தத்துவத்துல தடையை குறிக்கக்கூடிய இந்த ராசி முதல் சரராசி. அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் அடங்கியிருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இந்த ராசிக்கு உரியதா சொல்லலாம். இது ஒரு ரசோ குணம் கொண்ட புருஷ ராசின்னு சொல்லுவாங்க. மேஷராசி பொறுத்த வரைக்குமே இந்த ராசிக்காரங்க எல்லாத்துலயுமே முதன்மையா வரக்கூடிய யோகம் உண்டு. ரொம்ப ரொம்ப திறமைசாலிங்கன்னு சொல்லலாங்க. கம்பீரமானவங்க, தோற்றத்திலையும் அப்படிதான். நிமிர்ந்த நட, கனிவான பார்வை, அழகான புருவங்களுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இந்த ராசிக்காரங்களுடைய புத்தி சாதுரி சிறப்பா இருக்கும், தீர்க்காயுள் சிறப்பா இருக்கும், தெய்வ பக்தியும் அப்படிதான். இறக்க குணம் அதிகமா இருக்கும், கோபம் அதிகம் தான். பிறப்புலேயே கோபக்காரங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க. ஆனா கோபம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது இந்த ராசிக்காரங்களுக்கு பொருந்தும். நல்ல வாக்கு சாதனையும் கொண்டவங்க, வாக்கு வன்மை, தான் சொல்லக்கூடிய விஷயத்த பேச்சாலேயே பொறுத்த வரைக்குமே அந்த விஷயங்களை சாதிக்கக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு உண்டு. வாதத்திறமை சிறப்பா இருக்கும். இவங்க பேசுறப்ப இவங்க பேசுறப்ப மற்றவங்களால பேச முடியாதுங்க. ஏன்னா மற்றவங்களை திணறடிக்கிற மாதிரி தான் அவங்க பேசுவாங்க. சிரிச்சு பேசக்கூடிய குணம் உண்டு. எல்லார்கிட்டையுமே நகைச்சுவை உணர்வோட பழகக்கூடிய குணம் இருக்கும். கள்ளங்காபடங்கிறது இருக்காது. வெகுளித்தனமானவங்க, எந்த விஷயத்தையும் ஒளிமறைவு இல்லாம மனசு திறந்து பேசிடுவாங்க. தாங்கிட்ட யார் அன்பு பாசம் காட்டுறாங்களோ அவங்களுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க. ஆனா எந்த சூழ்நிலையும் தன்னோட கௌரவத்துக்கு பாதிப்பு வரக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்கிறது நிறைய பாதிப்பு கொடுத்துருக்கும். மன அமைதி இழந்துதான் இருந்திருப்பீங்க. தைரியத்தோட அஞ்சா நெஞ்சம் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கே இந்த நேரம் ஒரு சில நேரத்துல நில குழஞ்சு போயிருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கும். குடும்ப வாழ்க்கையுமே என்னதான் பாடுபட்டாலும் ஒரு நல்ல நிலைமைங்கிறது கொடுத்துருக்காது. குடும்பத்துக்காக எவ்வளவுதான் உழைச்சு கொட்டினாலும் சரி, சொந்த பந்த வகையில் அவங்களுக்காக என்னதான் செஞ்சிருந்தாலும் நல்ல பேருங்கிறது இந்த காலகட்டங்களை எடுத்திருக்க முடியாது. போதா குறைக்கு ஆரோக்கிய தொல்லைங்கிறது கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்குன்னு சொல்லலாங்க. வரக்கூடிய நாட்களாவது ஒரு சாதகமான பலன் கிடைக்குமாங்கிறதான் பெரும்பாலும் மேஷராசி என்பது ஏக்கமாவே இருக்குது. ஏன்னா நிறைய பண கஷ்டம், எந்த முயற்சி கொடுத்தாலும் அதுல ஏமாற்றம், பண இழப்பு கண்டிப்பா வாழ்க்கையில இல்லாமலாம் இருந்திருக்காது. அது இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே எந்த விஷயத்துக்கு ஆசைப்பட்டாலும் அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை தான் நீங்க வாழ்ந்துருப்பீங்கன்னு சொல்லலாங்க. அது பணமா இருந்தாலும் சரி, பொருளா இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையில ஒரு சந்தோஷமா ஒரு நிம்மதியா இருக்கணும்னு நினைச்சாலும் சரி, அது அப்படிதான் இருந்திருக்கும். பணமே கையில தங்கியிருக்காது. சம்பாதிக்கிற பணத்தை எப்படியாவது சேமிக்கணும்னு நினைச்சா கூட அது ஏதாவது ஒரு வகையில செலவாகி இருந்திருக்குன்னு சொல்லலாம். அதுவுமே பெண்களா இருக்கக்கூடிய நிலைமை பொறுத்த வரைக்குமே ரொம்ப மோசம்னு சொல்லலாங்க. திருமண வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே நீங்க என்னதான் அன்பு செலுத்தினாலும் உங்க வாழ்க்கை துணை உங்க மேல அன்பா இருந்தாலுமே சம்பந்தம் இல்லாம சண்டை சச்சரவு, ஒண்ணு குழந்தைகள் வழியில பாதிப்பு, இல்லைன்னா சொந்த பந்த வகையில பாதிப்புங்கிறது கொஞ்சம் கொடுத்துருக்கும். ஏதோ குடும்ப வாழ்க்கை நடக்குதுங்கிற மாதிரி தான் உங்க வாழ்க்கை அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே ஒரு சன்னியாசம் போடலாமாங்கிற அளவுக்குலாம் யோசிச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பு தான். தொடர்ந்து எந்த விஷயங்கள் எல்லாமே மேஷராசி அன்பர்களுக்கு சாதகமா இருக்கு, எந்த விஷயங்களுக்கு நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடுகள் என்னென்ன அதையும் பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா, இப்பதான் இந்த சேனலை நீங்க முதன் முறையா பார்க்கக்கூடியவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் பரிகாரங்களும் ராசி பலன்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. கூடவே ஒரு லைக்கும் பண்ணிட்டு பாருங்க. தொடர்ந்து நீங்க எந்த மாவட்டத்துல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்ன, இதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டும் போங்க. இனி வரக்கூடிய பதினைந்து நாட்கள் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தாங்க. யாரெல்லாம் வீடு இல்லைன்னு நினைக்கிறீங்களோ, ஒரு சொத்து நிலை இல்லாம வாங்க முடியலன்னு நினைக்கிறீங்களோ, என்னதான் ஏழரை காலமா இருந்தாலும் இந்த காலகட்டங்களை நீங்க முயற்சி கொடுத்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குன்னு சொல்லாங்க. அதே மாதிரி வீடு சொத்து நிலை எல்லாமே ஒரு நல்ல நிலைக்கு, ஒரு பண வருமானம் கொண்டு வர முடியல, ஒரு மதிப்பு கொண்டு வர முடியலன்னு நினைக்கக்கூடியவங்களுக்குமே ஒரு நன்மை நடக்கக்கூடிய காலமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. கூட பிறந்த இளைய சகோதர வகையில, சகோதரி வகையில இந்த நேரம் நன்மை கிடைக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு உண்டுங்க. அதுக்கு முன்னாடி எல்லாமே இந்த சொந்த பந்த வகையில கொஞ்சம் புரோஜனங்கிறது இருந்திருக்காது. நீங்க மத்தவங்களுக்காக பாடுபட்டிருப்பீங்க, ஆனா உங்களுக்கு உதவி செய்ய யாரும் வந்திருக்க மாட்டாங்க. ஆனா இந்த நேரத்துல கொஞ்சம் ஓரளவு சாதகம் தான், ஒரு உதவிங்கிறது இந்த நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உங்களுக்கு மிகப்பெரிய பலமே இந்த காலகட்டங்கள்ல குரு பகவானுடைய அமைப்பு தாங்க. வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல சிறப்பா இருக்குது. வீடு வாங்கணும், அதே மாதிரி இந்த வண்டி வாகனம் யோகம் வாங்கணும், வண்டி சம்மந்தப்பட்ட விஷயம், கல்வி சம்மந்தப்பட்ட விஷயம், வேலையில பதவி சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. உங்க லட்சியம் என்னவோ அதை நோக்கி நீங்க பயணப்படணும். அப்போ கண்டிப்பா அந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. உழைப்புக்கேற்ற வருமானம், இதுக்கெல்லாமே முன்னாடி நிறைய உழைப்பு கொடுத்துருப்பீங்க, ஆனா வருமானம் கொண்டு வர முடிஞ்சிருக்காது. அப்படியே வருமானம் கொண்டு வந்திருந்தாலுமே அதுக்கு தகுந்த செலவு, அதை விட அதிகமான செலவுங்கிறது கொஞ்சம் கொடுத்துருக்கோம். ஆனா அந்த நேரம் குரு அமைப்பை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு சிறப்பு தாங்க. குடும்பத்துல உங்களுக்கு சிறப்பா இருக்குது. தேவையில்லாத சந்தேகம் நீங்கும். தொழில தேவையில்லாத பழிங்கிறது உங்க மேல போட்டிருப்பாங்க, அந்த பழியுமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. நிறைய வார்த்தைகளால காயப்பட்டிருப்பீங்க. யாரெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்க நல்ல பேருக்கு களங்கம் ஏற்படுத்தினாங்களோ அவங்க வருத்தம் அடையக்கூடிய நேரம் இந்த நேரம். மனசு மாறி உங்ககிட்ட வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா யார்கிட்டயும் நீங்க பழையபடிக்கு நெருக்கம் காட்டுறது வேண்டாம். நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்க பாருங்க. ஏன்னா மன அழுத்தம் கொஞ்சம் இந்த நேரம் உங்களுக்கு உண்டுங்க. மன அழுத்தம் இருக்கிறதால நீங்க சாதாரணமாவே கோபங்கிறது கொஞ்சம் அதிகமா வெளிப்படும். நீங்க இயல்பாவே கோபங்கிறது உங்களுக்கு தலைக்கு மேல் வரும். இந்த நேரத்துல கோபம் கொஞ்சம் அதிகமா வெளிப்படுத்துறதால அது பாதிப்பை உண்டு பண்ணும். அதனால யார்கிட்டயும் அதிகம் நெருக்கம் காட்டுறது வேண்டாம். நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்கு பாருங்க. சும்மாவே மேசராசிக்காரங்களுக்கு கோபம் வந்துட்டா எங்கேயாவது செவுத்துல போய் முட்டிக்கலாமாங்கிற அளவுக்கு தான் கோபப்படுவீங்க. அப்படிப்பட்ட கோபக்காரங்க. ஆனாலுமே இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நிறைய பாதிப்பு கொடுத்ததால நீங்க தனிச்சு தான் போறீங்க. நிறைய விஷயங்களை கொஞ்சம் பணிஞ்சு தான் போறீங்க. ஆனா அதுவே ஒரு மன அழுத்தமாகவும் எல்லா விஷயங்களும் கொஞ்சம் பாதிப்பு தர மாதிரி அமைஞ்சிருது. அதனாலதான் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. தொழில் அற்புதமா நடக்கும். நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆயுள் ஆரோக்கியத்தில் தொந்தரவு இல்லை. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்குமே சிறப்பு தாங்க. நீங்க நினைக்கக்கூடிய எண்ணம் நிறைவேறும். மாங்கல்ய பலம் இந்த நேரம் சிறப்பா இருக்குது. நீங்க அந்த நேரத்துல எந்த முயற்சி செஞ்சாலுமே அது சிறப்பு தான். ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமா, ஒரு சிறு தொழில் செய்யறேன், வியாபாரம் செய்யறேன்னு நினைச்சாலுமே அது சிறப்பான பலன். ஆனா அகலக்கால வைக்கக்கூடாது. படிப்படியான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறது நல்லதுதான். சந்தோஷங்கிறது இந்த நேரம் நீடிக்குங்க. ஏன்னா வீட்டுல ஏதாவது ஒரு வகையில பாதிப்பு சந்திச்சவங்களுக்கு சந்தோஷம் நிலைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல அமைஞ்சிருக்கு.
பெரும்பாலான மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் இந்த வீடு பிரச்சனை ஒரு பக்கம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பயணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொடுத்துருக்கும். அதாவது வாகன வழியில கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துருக்கும். வாகனத்துக்காக செலவு செஞ்சு கொஞ்சம் நிறைய தொந்தரவு சந்திச்சிருப்பீங்க. நிறைய பேர் இந்த பழைய வாகனத்தை மாற்றிட்டு புதிய வாகனம் வாங்கலாமான்னு ஆசைப்படவே அவங்களுக்கு நிச்சயமா வாய்ப்பு இருக்குங்க. வாகனம் வாங்கக்கூடிய யோகம் சிறப்பாக இருக்குது. வீடு சம்மந்தப்பட்ட தொந்தரவு விலகக்கூடிய நேரமா இருக்குது. வீட்டோட இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் நிறைய மாற்றத்தை கொண்டு வர போறீங்க. அதாவது மராமத்து பணி செய்யக்கூடிய வாய்ப்பு, ஒரு சின்ன மராமத்து பணி செய்யக்கூடிய வாய்ப்பாவது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல நிம்மதியான தூக்கத்தினை தருவாங்கங்க. முன்னாடி எல்லாமே இருக்கிற பிரச்சனைக்கு சரியா தூங்கி இருக்க முடியாது, சரியா சாப்பிட்டு இருக்க முடியாது. ஒன்று உடல்நல தொந்தரவு, ஒன்று குழந்தைகளுக்கு தொந்தரவு கொடுத்துருக்கோம், இல்லைன்னா தாயோட உடல்நலத்துல தொந்தரவு கொடுத்துருக்கோம், இல்லைன்னா வாழ்க்கை துணை வழியில கொஞ்சம் தொந்தரவுங்கிறது கொடுத்துருக்கோம். அந்த நிலைமை மாறப்போகுது. உங்க குணம் என்னன்னு புரிஞ்சு நடந்துக்க போறாங்க. அதனால இந்த காலகட்டம் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. நிறைய பேருக்கு பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் மறைமுக தொந்தரவுங்கிறது கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதாவது ஒரு கட்டி மாதிரி மறைமுக இடத்துல புண்கள் மாதிரி ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. அதனால கொஞ்சம் இந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுல வேலை செய்யணும், படிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பா இருக்கக்கூடிய யோகங்கிறது இருக்குது. அதே மாதிரி வேலை மாற்றம், ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு வேலை மாற்றம் செய்யக்கூடியவங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பு தான். நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் இந்த விஷயத்துல இந்த நேரம் சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாங்க. புதுசா வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் இந்த நேரத்துல நீங்க முயற்சி செய்யலாம். அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கும் இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. நீங்க தாய்நாட்டுக்கு திரும்பக்கூடிய வாய்ப்பு, உள்ளூர் மக்கள் சொந்த பந்தத்தோட பார்த்து மகிழக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல உண்டாகும். வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த நேரம் உள்ளூர் வர முயற்சி செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தா தாராளமா செய்ய பாருங்க. கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே நீங்க சிறப்பான பலன் அடையலாங்க. முயற்சி கொடுத்தா போதும், சிறப்பா இருக்குது. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கடன் உதவி எதிர்பார்த்து நிற்பீங்க. நீங்க வங்கியின் மூலமா இந்த நேரம் கடன் வாங்கிக்கிறது நல்லதுன்னு சொல்லலாங்க. குரு பகவானுடைய அனுகிரகம் பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் சிறப்பா இருக்கிறதால நிச்சயம் நல்ல பலன் தான். முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரத்துல நீங்க செவ்வாய்க்கிழமை நாட்களை எப்பயுமே மேசராசிக்காரங்க இந்த வழிபாட்டை விட்டுறக்கூடாது. அதாவது கந்தன் முருகனுடைய வழிபாடை நீங்க செஞ்சுட்டு வரதும், குருவோட வழிபாட்டை இந்த நேரம் செஞ்சுட்டு வர பாருங்க. தொடர்ந்து உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை இந்த நேரத்துல செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு உண்டாகும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குடும்ப சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனா அது நல்லபடியா முடியும். வீண் பழி ஏற்படாம பாத்துக்கணும்னா கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருந்துக்கோங்க. வாக்குவாதங்கிறது வேண்டாம். இதுல கவனம் கொடுத்துட்டு வந்தா போதும். மேசராசி அன்பர்களுக்கு சிறப்பாக தான் இருக்கு. நட்சத்திர ரீதியா பாத்தீங்கன்னா எப்படிப்பட்ட பலனை மேசராசி அன்பர்கள் பெற போறீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே வேலையில எந்த பாதிப்பும் இல்லை, செய்யக்கூடிய தொழிலும் சிறப்பா இருக்குது, குடும்ப நிலையில சிறப்பா இருக்குது. சின்ன சின்ன நெருக்கடி தான், ஆனா மனம் தளராம எந்த விஷயத்திலையும் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். பண வருமானம் சிறப்பா இருக்குது. வேலையிலையும் நல்ல மாற்றம் தான். தடப்பட்ட வேலை எல்லாமே இந்த நேரம் நல்லபடியா முடியும். கொஞ்சம் கவனம் கொடுக்கணும், அவ்வளவுதாங்க. அதே மாதிரி பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, உடம்புல இருந்து இந்த நோய் நொடி, தேவையில்லாத மனக்கவலை, குழப்பம், இது எல்லாமே நீங்க கூட அமைப்பு தான். நீங்க பார்த்துட்டு இருக்கிற எந்த வேலை தொழிலா இருந்தாலும் சரிங்க, அந்த வேலையில முழு கவனம் கொடுத்தா போதும், அந்த வேலை வெற்றியாகும், ஆரோக்கியம் சீராகும். கொஞ்சம் கவனம் கொடுக்கணும், அவ்வளவுதான். எடுத்தவங்க கோத்தன்னு இல்லாம பொறுமையா இருந்துட்டு இருந்தீங்கன்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு சிறப்பான பலன் தான்.
கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இடம் மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம் தான். நிறைய பேருக்கு இந்த நேரத்துல இருக்கிற வீடா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும் அதை மாத்தணும்னு நினைப்பீங்க, வேற இடத்துக்கு போகணும்னு நினைப்பீங்க. அவங்க இந்த நேரத்துல செய்யலாம். குருவோட பார்வை இருக்கிறதால கண்டிப்பா நல்ல மாற்றம் தான். கொஞ்சம் திட்டமிடணும், அவ்வளவுதான். மற்றபடி பதட்டத்தை குறைக்கிங்க, பதத்தை குறைச்சிக்கோங்க. எந்த வேலையிலும் நிதானமா இருக்க பாருங்க. வாய்ப்பு எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம் தான். வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேஷ ராசியில இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடியவங்க நீங்க எந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கிறதையும் மறக்காம சொல்லிட்டு போங்க. நன்றி நண்பர்களே.